இங்கே இந்த உடுப்பு எனக்கு வடிவா இருக்கா? இப்போ என்ன இந்த உடுப்புக்கு குண்டா கிடக்கு அதானே சொல்ல போறீங்க? அதோட இந்த கையை இந்தில் அதில் கிடக்கு, இந்தில் கிடக்கலாம் தானே, அல்லது இந்தில் துக்கலாம் தானே, என்ன இட நடுவில் கிடக்குது? ஆ இந்த இது என்ன இது என்ன பிங்க் கலரா, என்ன ஒரு மாதிரி எல்லாம் கிடக்கு, இதுக்கும் இதுக்கும் செட் ஆகல அதானே சொல்ல போறீங்க? ஆ இது இல்லாட்டி சொல்லுவீங்க இது என்ன இது பழைய துணி மாதிரி கிடக்கு, இல்லாட்டி பழசா இது, இப்போ இப்படி எல்லாம் ஒருத்தரும் போடுறே இல்லை, இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக போடணும், அது இதுன்னு கணக்கு கேட்க போறீங்க அதானே? இப்போ குண்டா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டீங்கன்னு சொன்ன உடனே சொல்லுவீங்க நீங்கள் ஜிம்முக்கு போகலாம் தானே. ஜிம்முக்கு போக எனக்கு எங்கே நேரம் கிடக்கா? பிள்ளைகளோட வேலையை பார்க்குறதா, வீட்டு வேலையை பார்க்குறதா, உங்களோட வேலையில பார்க்குறதா? ஆ எனக்கு எங்கே நேரம் கிடக்கு? ஒன்றுக்குமே எனக்கு நேரம் இல்லை. இப்போ இப்போ இந்த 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 கலருக்கும் இதுக்கும் செட் ஆகலைன்னு சொன்னால் இப்போ நான் அங்கே எவ்வளோ தூரத்தில் போயிட்டு இந்த கடை இருக்குது தெரியுமா உடுப்படுத்த நான் அங்கே போயிட்டு திருப்பி எனக்கு மாற்றிக்கொண்டு எனக்கு அதுக்கு நேரம் கிடக்கா? ஒன்றுக்கும் நேரம் இல்லை. சரியா? பரவாயில்ல, எனக்கு இது நல்லா தான் இருக்குது, நீங்கள் உங்களோட வேலையை பாருங்க. இனிமேல் நான் உங்கள்கிட்ட ஒன்றுமே கேட்க மாட்டேன். சரியா? உங்களோட வேலையை நீங்கள் பாருங்க. இங்கே சாப்பாடு செய்து கொண்டு இருக்கிறேன். தோசையண்டா தோசை மா எல்லாம் கிடக்கும், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் தோசை சுட்டுடலாம். புட்டண்டா மா எல்லாம் குழைச்சி கொத்தி அவிக்க எப்படியும் ஒரு அரை மணித்தியாலம் ஆகும். என்ன வேணும் உங்களுக்கு?
தோசைக்கு அஞ்சு நிமிஷம் தானே தேவை. அஞ்சு நிமிஷத்துல தோசையை கொண்டு வாங்க. அதை நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கேன். அரை மணி நேரத்தில் புட்டை கொண்டு வாங்க.
இங்கே நான் உங்களோட இப்போ ஒரு ஒரு கிழமையாக கதைக்கிறேன் இல்லை, சரியா? உங்களுக்கு அது பார்க்க தெரியுதா?
ஓ தெரியுது.
உங்களுக்கு அப்போ என்னட்ட சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையா?
இருக்கு.
என்ன
நன்றி.
இங்கே இனிமேல் உங்கள் சம்பந்தமாக எனக்கு ஒட்டு ஒன்றுமே தெரிய தேவையில்லை. சரியா? நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போனா என்ன, வந்தா என்ன, உங்களுக்கு யார் கால் பண்ணா என்ன, என்ன நடந்தானே எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. சரியா? இனிமேல் உங்கள்கிட்ட நான் ஒன்றுமே கேட்க மாட்டேன். இந்த பொல்லாப்பே எனக்கு வேண்டாம். யார் இப்போ மெசேஜ் பண்ணின? என்ன காட்டுங்க பாப்போம் இருக்கா? யார்? இனிமேல் உங்கள்கிட்ட நான் ஒன்றுமே கேட்க மாட்டேன்.
அது வேற வாயி, அது வேற வாயி.